அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் jothidar rathnakumar. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தா கிரகச் சேர்க்கைகள். பொதுவாகவே உங்களோட ஜாதகத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் இணைவை தான் நாம் கிரகச் சேர்க்கைன்னு சொல்கிறோம். இப்போ யோகங்களை கணக்கிடும் பொழுதும் அவயோகங்களை கணக்கிடும் பொழுதும் ஒரு கிரகமும் இன்னொரு கிரகமும் இணைந்திருப்பதை வச்சு தான் நம்ம அதாவது கிரகச் சேர்க்கைன்னு சொல்கிறோம். அப்போ இந்த கிரகச் சேர்க்கைகள் நல்ல ஆதிபத்தியம் உள்ள கிரகங்களாக இருந்தால் அதை வந்து நல்ல கிரக சேர்க்கைகளாக அதை யோகங்களாக நம்ம சொல்கிறோம். தீய கிரகங்களோட சேர்க்கையை நம்ம அதை அவயோகமாகவும் ப்ளஸ் வந்து அது தோஷமாகவும் நம்ம சொல்கிறோம். அப்போ ஒவ்வொரு கிரகங்களும் எந்த பாவத்தில் இணைஞ்சிருக்கு, அது என்ன மாதிரி பலன்களை தரும் உங்கள் லக்னத்துக்கு அப்படிங்கிறதா உங்களோட ஜாதகம் சொல்லக்கூடிய விஷயம். அப்படி இருக்கிற பட்சத்தில் அப்போ ஒரு கிரக சேர்க்கையை இப்படியும் எடுக்கலாம். ப்ளஸ் பாவ ரீதியாக இப்போ அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் பாவத்தோடு இணைஞ்சிருக்காரு, ஒன்பது கூடையவன் பன்னெண்டாம் இடத்துல இணைஞ்சிருக்காரு. அப்போ அதையும் நம்ம கிரக சேர்க்கையாக எடுத்துக்கலாம். அப்போ இதெல்லாம் கிரக இணைவுகள். அப்போ இது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படிங்கிறதா உங்கள் ஜாதகத்தில் வர ப்ரிடிக்ஷனாக இருக்கும். பொதுவாகவே சூரியனுடன் புதன் சேர்ந்தா அதை புதாதித்ய யோகம் அப்படின்னு சொல்கிறோம். இது நல்ல ச இந்த யோகம் உள்ளவங்களுக்கு பார்த்திங்கன்னா சமுதாயத்தில் நல்ல அங்கீகாரம், ஒரு நல்ல நிபுணத்துவமான அறிவு, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு, உங்களை வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் பூஸ்ட் பண்ணி தூக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இந்த சூரியன் புதனால் ஏற்படக்கூடிய யோகம். இதை புதாதித்ய யோகம்னு சொல்கிறோம். அப்படி இருந்தால் தந்தை படித்தவராக இருப்பார், ஜாதகர் சமுதாயத்தில் நல்ல கல்வி அந்தஸ்து உடையவராகவும் ஒரு மதிக்கத்தக்க நபராகவும் இருக்கக்கூடிய அமைப்பை இந்த சூரியன் புதன் ஏற்படுத்தி கொடுக்கும். இதே சூரியனுடன் ராகு சேர்ந்திருக்கு அப்படின்னு வச்சுக்கோ. அப்போ இந்த சூரியன் ராகு சேர்க்கை அப்படின்னு பார்த்தா இது கடுமையான பிதிர்தோஷம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சூரியன் ராகு சேர்க்கை என்ன செய்யும்? தந்தையை மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைய வச்சு கீழே தள்ளி விட்டுருக்கோம். இல்லை தந்தை ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வருமானத்தை குடும்பத்துக்கு சம்பாரித்து கொடுக்க முடியாத அளவுக்கு ரொம்ப நலிவடைஞ்சு போயிருப்பார். இல்லை வீட்டில் பார்த்திங்கன்னா தந்தையோட ஆதிக்கம் ஜாஸ்தியாக இருக்கும், அவரால் எந்த விதத்துலையும் வருமானத்தை ஏற்படுத்த முடியாது, ரொம்ப எல்லாரையும் டாமினேட்டிங் பண்ணக்கூடிய கேரக்டராக இருப்பார். உறவுகளுக்குள்ளே ரொம்ப ப்ரெஸ்டீஜை பார்க்கக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த சூரியன் ராகுவால் ஏற்படக்கூடிய விஷயங்களால் ஏற்படும்.
இந்த சேர்க்கை இருக்கவங்களுக்கு நம்ம பிதுர்தோஷம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இதை நம்ம சரி பண்ணால் இதுக்கு நிறைய கோவில் வழிபாடுகள், அதுக்கான தெய்வ வழிபாடுகள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிளாக என்ன சொல்லலாம் அப்படின்னா, சூரியன் ராகுக்கு சிறப்பான கோவில் அப்படின்னு பார்த்தா திருபுவனத்தில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரர் வழிபாடு இந்த சூரியன் ராகுவால் ஏற்படக்கூடிய தோஷங்களை பரிபூர்ணமாக நிவர்த்தி பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அஞ்சாம் அதிபதி எப்படி இருக்காருங்கிற அந்த நிலையையும் பார்த்து அந்த தோஷத்தை எந்த கோவிலில் போய் அதை நிவர்த்தி பண்ணால் சரியாகுங்கிறத நீங்கள் பயன்படுத்திக்கினா இந்த சூரியன் ராகுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பரிபூர்ணமாக விலகி அது நல்ல பலன்களை செய்ய ஆரம்பிச்சிடும். கெட்ட விஷயங்களை படிப்படியாக குறைச்சிரும். அதே போல் அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கிரகச் சேர்க்கை புதனும் சுக்கிரனும் இணைவு. புதன் சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது மதன கோபால யோகம் அப்படின்னு பேர். இந்த அமைப்பு உள்ளவங்களுக்கு இயற்கையாகவே வசீகர தன்மை உண்டு. வியாபாரத்தில் பெண்கள் மூலமாக வரக்கூடிய வருமானங்கள், பெண் வாடிக்கையாளர்களோட அமைப்பு, அதே சமயத்தில் பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியல் வச்சுருக்காங்க, இந்த மாதிரி அமைப்பு இருக்குன்னா நிறைய பெண் தொழிலாளர்களை வேலைக்கு வச்சு பணி அமர்த்தக்கூடிய அமைப்பு, அதன் மூலமாக வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த மதன கோபால யோகம் செய்யும். அதே போல் பேச்சில் ரொம்ப கனிவாக பேசக்கூடியவராக இருப்பார். அப்படியே நாவில் தேன் சொட்டுவது போல் பேசக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புதனோட சுக்கிரன் சேர்க்கை தான். இந்த சேர்க்கை ஒரு நல்ல சேர்க்கையாகவே இருக்கும். அது உங்கள் ஜாதகத்தில் ஒன்று இதை விட இன்னும் பெர்ஃபெக்டாக அது வேலை செய்யணும் அப்படின்னா புதன் உங்கள் ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் மூல திரிகோணத்தில் இருந்தாலோ இல்லை கேந்திர பாவத்தில் சுக்கிரனோட இணைஞ்சிருந்தாலோ இந்த அமைப்பு இன்னும் பயங்கரமாக அந்த திசாபுத்திக்கு வரும் காலத்தில் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு அது வெற்றியும் யோகத்தையும் கொடுக்கும். அதே போல் அடுத்த கிரக சேர்க்கையாக நம்ம பார்க்கக்கூடியது புதனோட சனி. புதனோட சனி இருக்கும்பொழுது நிறைய அறிவு இருக்கும், நிறைய கல்வி கற்கக்கூடிய அமைப்பு, அதே போல் இடம் மாறி படிக்கக்கூடிய அமைப்பு, இந்த அமைப்பெல்லாம் உண்டு. நிறைய படித்ததுனாலே என்னமோ தெரில, இவங்க யார் சொல்கிறதையும் கேட்கக்கூடிய தன்மைக்கு வரமாட்டாங்க. இவங்களுக்கு ஸ்கின் சார்ந்த பிரச்சனையை கொடுத்துட்டே இருக்கும். இந்த அமைப்பு உள்ளவங்க பார்த்திங்கன்னா கழிவுகளை வெளியேற்றக்கூடிய அமைப்பில் பிரச்சனைகள் இருக்கும். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கான்ஸ்டிபியூஷன் ப்ராப்ளம்னு சொல்லக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சனை அவங்களுக்கு கொடுக்கும். உடலில் இருக்கக்கூடிய வியர்வையோ மலஜலமோ கழிவதில் பிரச்சனையாக அந்த இன்ஃபெக்ஷன் சார்ந்த தொடர் நோய் தொற்றுகள் அவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த புதன் சனி சேர்க்கையால் வரும். அதற்கான ப்ராப்பரான பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் நீங்கள் எடுத்துக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக இதால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். அதே போல் ரொம்ப அருமையான கிரக இணைவு அப்படின்னு பார்த்தா குரு சுக்கிரன் இணைவு. பொதுவாகவே குரு சுக்கிரன் யார் ஜாதகத்தெல்லாம் நல்ல நிலையில் இருக்கோ, இல்லை குரு சுக்கிரன் நல்லா சேர்ந்து கேந்திர திரிகோண வீடுகளில் இருந்ததுன்னா அவங்களுக்கு பண ரீதியான பிரச்சனைகள் வராது. எப்போவுமே கையில் காசு பணம் புழங்கக்கூடிய அமைப்பு, நாலு பேருக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்பு, இந்த அமைப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இது நல்ல அமைப்பு தான். ஆனால் அதே சமயத்தில் இது என்ன மாதிரி ஆப்போசிட்டாக வேலை செய்யும் அப்படின்னா, குரு சுக்கிரன் நினைவு அப்படி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராஜகுரு அசுரகுரு அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு கிரகங்கள் சேர்க்கை இருக்கனால மனைவிக்கும் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஈகோ கிளாஷ் அடிக்கடி ஏற்படும். கருத்து வேறுபாடு, நான் நான் தான் பெரிய ஆள், நீ தான் பெரிய ஆள்னு வாயால் சொல்லிக்கலனா கூட அவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள அந்த கம்யூனிகேஷனில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பேருமே வேலைக்கு போவாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க, நானும் சம்பாதிக்கிறேன் நீயும் சம்பாதிக்கிற, அப்போ நமக்குள்ள அந்த ஈகோ கிளாஷ் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்குள்ள வர ஆரம்பிச்சிடும். இந்த குரு சுக்கிரன் நினைவு இந்த மாதிரி தொந்தரவுகளை கொடுக்கும். அடுத்து அடுத்து நாம் பார்க்கக்கூடிய கிரக சேர்க்கை சுக்கிரன் சந்திரன். சுக்கிரன் சந்திரன் வசீகர யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. பொதுவாகவே இவங்களுக்கும் தொழில் மூலமாக வருமானம், அதே போல் பார்த்திங்கன்னா பால் சார்ந்த பொருட்கள், இந்த மாதிரி விஷயங்கள், ஸ்வீட் அதாவது இனிப்பகங்கள் இருக்கு இல்லையா, ஸ்வீட் ஸ்டால், இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அமைப்புகள் உள்ளவங்க ஜாதகத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரனோட சந்திரன் சேர்ந்திருக்க அமைப்பு இருக்கும். ஐஸ்கிரீம் ஸ்டால் இந்த மாதிரி எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந் அவங்க ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரனோட சந்திரன் சேர்ந்துருக்கும். இதை நம்ம நல்ல சேர்க்கையாகவும் எடுத்துக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் அது ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருந்தால் இதை பெண் சாபம்னு சொல்கிறோம். அப்போ அதுக்கான வழிபாடுகளையும் அதுக்கான கோவில்கள் நீங்கள் போகும்பொழுது அதோட தீய பலன்களை குறைச்சிக்கலாம். சுக்கிரன் சந்திரன் சேர்ந்திருந்தாலே மனைவிக்கும் அம்மாவுக்கும், அதாவது மாமியாருக்கும் மருமகளுக்கும் அடிக்கடி சண்டை வரும். ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த கிரக சேர்க்கைக்கு உண்டு. அப்போ மாமியாருக்கு பேசுகிறதா, அம்மாவுக்கு பேசுகிறதா, மனைவிக்கு பேசுகிறதா, அப்போ அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா மாதிரி எங்கள் மாமியார் இல்லைம்பாங்க. அவங்க வந்து வந்து என் பொண்ணு மாதிரி என் மருமகள் இல்லை அப்படிங்கிற அமைப்பு அவங்க ஜாதகத்தில் இருக்குன்னா அது சுக்கிரனோட சந்திரன் சேர்ந்திருக்க அமைப்பு. அதே போல் நாம் அடுத்து பார்க்கக்கூடிய கிரக சேர்க்கை புதன் ராகு கிரக சேர்க்கை. புதன் ராகு கிரக சேர்க்கை நுட்பமான அறிவை கொடுக்கும். ஆராய்ச்சி சம்பந்தமான கல்விகள், சயின்டிஃபிக்காக ஆராய்ச்சி பண்ணக்கூடியது, கெமிக்கல் சார்ந்த விஷயங்களில் கல்வி படிக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்திங்கன்னா டெக்னிக்கல் ரீதியாக படிக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த புதன் ராகு பிரமாதமாக கொடுக்கும். இது இருக்கக்கூடிய பாவத்திற்கு தகுந்த மாதிரி அது வந்து வேலை செய்யும். இப்போ மூன்றாம் இடத்தில் ஒருத்தருக்கு புதன் ராகு சேர்க்கை இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு பார்த்திங்கன்னா வீரியத்தன்மையில் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய விஷயங்களில் சில தொந்தரவுகளை கொடுக்கும். ஸ்கின்ல ரேஷஸ் அடிக்கடி வர்றது, ஸ்கின்ல வந்து அலர்ஜி வர்றது, ஸ்கின்ல அரிப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த புதன் ராகு சேர்க்கையால் ஏற்படக்கூடிய அமைப்பு. அறிவு ஆற்றல் மிகுதியாக இருக்கும். அதே சமயத்தில் தோல் சார்ந்த பிரச்சனைகளையும் இந்த புதன் ராகு சேர்க்கை கொடுத்துரும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கிரக அமைப்பு சனி சந்திரன் சேர்க்கை. சனி அப்படின்னாலே தொழில்காரகன், சந்திரன் அப்படின்னா ரெண்டாம் பாவத்தில் அது உச்சமாக இருக்கனால வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சனி சந்திரன் சேர்க்கை இருக்கவங்களுக்கு மன ரீதியான மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும். சந்திரன் தான் மனோகாரகன், சனிங்கிறது தாமதம், ஒரு முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த சனி சந்திரனுக்கு உண்டு.
அதே சமயத்தில் கன்ஃபியூஷன் ஸ்டேஜ்லேயே இருப்பாங்க எப்போவுமே. நைட்டு ஒரு முடிவு காலையில் பார்த்துக்கலான்னு அதை தள்ளி போடுவாங்க, காலையில் உள்ளது ஈவினிங் பார்த்துக்கலான்னு தள்ளி போடுவாங்க. இனம் புரியாத மனதில் ஏற்படக்கூடிய பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த சனிச்சந்திரன் சேர்க்கை தான். இதை நம்ம புணர்ப்பு தோஷம்னு சொல்கிறோம். அப்போ அதுக்கான வழிபாடுகளை நீங்கள் பண்ணும்போது இந்த சனி சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பரிபூர்ணமாக விலகிடும். அடுத்து சனிக்கேது இணைவு. சனிக்கேது இணைவு பொதுவாகவே வருமானத்தில் பெரிய லெவலில் டிஸ்டர்பன்ஸை கொடுக்கலனாலும் இது என்ன செய்யும்னா குடும்ப வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் பற்றை ஏற்படுத்தாது. இவங்களுக்கு பற்று முழுக்க முழுக்க இறை வாழ்க்கையை நோக்கி இருக்கும். ஆன்மீகத்தில் உச்ச நிலை அடையக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் குடும்ப உறவுகளுக்குள்ள பெரிய ஒற்றுமை இருக்காது. அவங்களுள்ள அடிக்கடி பார்த்திங்கன்னா ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணக்கூடிய அமைப்பு, உறவுகளுக்குள்ள விரிசலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இந்த சனிக்கேது இணைவால் ஏற்படும். அப்போ அதற்கான வழிபாடுகளையும் பூஜைகளையும் நீங்கள் பண்ணும்போது, அதுக்கான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த சனிக்கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பரிபூர்ணமாக நீங்கிடும். அதே போல் சந்திரனோட ராகு மன ரீதியான மிகப்பெரிய அளவில் பதட்டப்படக்கூடிய எல்லாருமே இந்த சந்திரன் ராகுவால் தான் இருக்கும். ஏன்னா சந்திரன் மனோகாரகன், ராகு இன்பேலன்ஸ்டு கிரகம், அதான் நிழல் கிரகம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மனசு ஒரு இடத்துல இருக்காது, அடிக்கடி அலை பாயக்கூடியது, ரெண்டு முடிவு எடுக்கக்கூடிய தன்மை, தாய்க்கு தீராத உடல்நிலை பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஜாதகருக்கே சந்திரன் ராகு சேர்க்கை இருக்கவங்களுக்கு தான் அடிக்கடி ஃபுட் பாய்சன் ஏற்படக்கூடிய அமைப்பு உள்ளவங்களுக்கு இந்த சந்திரன் ராகு சேர்க்கை தான் அவங்க ஜாதகத்தில் இருக்கும். இல்லை சந்திரனையும் சனியும் சமசப்தம், அதாவது பார்வையாக இருந்தால் கூட சந்திரனோட ராகு சமசப்தமாக பார்வையாக பார்த்தாலோ இல்லை சேர்ந்து இருந்தாலே நம்ம கிரக சேர்க்கைன்னு நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்குங்க. மிகப்பெரிய அளவில் உணவு சம்பந்தமான விஷயங்களை பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது, அசி அடிக்கடி அசிடிக் பிரச்சனை, கேஸ்ட்ரிக் பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த சந்திரன் ராகுவால் ஏற்படக்கூடிய அமைப்பு. இது பொதுவாகவே இதுக்கு என்ன எளிமையான பரிகாரம் அப்படின்னா, ஒரு அமாவாசை நாட்கள்லையோ இல்லை பௌர்ணமி நாட்கள்லையோ ஒரு திங்கள் கிழமையிலையோ அம்பாளுக்கு நீங்கள் பாலாபிஷேகம் பண்ணும்பொழுது இந்த மாதிரி தொந்தரவுகள் பரிபூர்ணமாக நீங்கிடும். அப்போ நம்ம ஜாதகத்தில் கிரகநிலைகள் எப் எந்த மாதிரி இணைஞ்சிருக்கோ அதுக்கான பரிகாரங்களை நீங்கள் பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக இந்த தோஷங்கள் படிப்படியாக குறைஞ்சி அது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸை குறைச்சிரும். அதே போல் குரு ராகு சேர்க்கை, இது என்ன அப்படின்னா குரு அப்படிங்கிறது மிகப்பெரிய பணம், ராகுங்கிறது திடீர் அதிர்ஷ்டம். குரு ராகு சேர்க்கை உள்ளவங்களுக்குலாம் திடீர் அதிர்ஷ்டமாக நிறைய விஷயங்கள் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவு எந்த அளவுக்கு உச்சத்தை தொடுறாங்களோ அதே அளவுக்கு டவுன்ஃபாலையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு பார்த்திங்கன்னா இந்த குரு ராகு சேர்க்கை தான். அப்போ எந்த அளவுக்கு அந்த உங்கள் பீக்காக கொண்டு போதோ அந்த அளவுக்கு டவுனையும் ஏற்படுத்துறதுக்கு காரணம் என்னென்னா அந்த பணம் அதிர்ஷ்டத்தை நோக்கி வரக்கூடிய பணமாக இருந்திருக்கும். ப்ராப்பர் அதாவது லாட்ரி, அதே மாதிரி ஷேர் மார்க்கெட், இந்த மாதிரி விஷயத்தில் த தன்னோட ஆசையையும் அந்த வேட்கையும் தூண்டி மிகப்பெரிய அளவில் ஒரு ஒரு அமௌண்ட் வந்துடுச்சுன்னா அதை திரும்ப இன்வெஸ்ட் பண்ணி அகலக்கால் வச்சு மாட்டிக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த குரு ராகு சேர்க்கையால் தான் ஏற்படும்.
அடுத்து நாம் பார்க்கக்கூடிய கிரக வரிசைகளில் அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய குரு கேது சேர்க்கை. குரு கேது சேர்க்கை ஒரு நல்ல சேர்க்கை தான். இதை வந்து கேல யோகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ குரு கேது சேர்க்கை மிகப்பெரிய அளவில் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் ஷைன் பண்ணக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய இந்த குரு கேது இணைவு தான். அதே சமயத்தில் இவங்க பெரிய அளவில் செலவுகள் பண்ண மாட்டாங்க. ஏன்னா கேது அப்படிங்கிறது சுருக்கம், செலவினத்தை குறைக்கக்கூடிய அமைப்பு. அதாவது கஞ்சத்தனமாக இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குரு கேது சேர்க்கை இருக்கும். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பணத்தை வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக இருக்க மாட்டாங்க. தன்னோட தேவைக்கு மட்டுமே பயன்படுத்துவாங்களோ. ஒரு பொது இடங்களுக்கு ஒரு பொது விஷயமா ஒரு தானமோ தர்மமோ பண்ணக்கூடிய அமைப்பு ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய சேர்க்கை அப்படின்னா இந்த குரு கேது சேர்க்கை தான். கிரகச் சேர்க்கையில் நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய கிரகச் சேர்க்கை செவ்வாய் சனி சேர்க்கை. பொதுவாகவே செவ்வாய் அப்படின்னா பூமிக்காரகன், சனி அப்படிங்கிறது உங்களுக்கு உழைப்பு குறிக்கக்கூடிய அமைப்பு. செவ்வாய் சனி யார் ஜாதகத்தெல்லாம் இணைஞ்சிருக்கோ அவங்களுக்கெல்லாம் போராட்டமான வாழ்க்கையை கொடுக்கும், நிறைய ஸ்ட்ரகிள்ஸை கொடுக்கும், பல் சார்ந்த பிரச்சனைகளை கொடுத்துரும். ஒரு லேண்டு வாங்கியாச்சு, அந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டியாக இருக்கும், அதில் ஏகப்பட்ட தொந்தரவுகளை கொடுக்கும், பத்திரம் பதிவு செய்வதில் தொந்தரவுகளை கொடுக்கும். இந்த செவ்வாய் சனி அப்படின்னாலே போராடி வெற்றி பெறக்கூடியது, போர்க்களம் அப்படின்னாலே செவ்வாய் சனி. அப்போ ரெண்டு இணைவுகளும் ஒரு மனுஷனை பாடாப்படுத்தி தான் அதில் தீர்வு கொடுக்கும். அப்போ இந்த ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் செவ்வாய் சனி இருக்கோ அவங்க பல் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு இடம் வாங்கும்போது அவங்க ஜாதகத்தை ப்ராப்பராக அனலைஸ் பண்ணி அவங்களுக்கு அந்த இடம் அவங்க பேரில் வாங்கலாமா, இல்லை வேற ஒருத்தவங்க பேரில், அதான் மனைவி பேர்லையோ குழந்தைகள் பேர்லையோ அம்மா பேர்லையோ வாங்கலாமாங்கிறது அவங்க ஜாதகத்தை வச்சு நம்ம முடிவு பண்ணிக்கணும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கிரகச் சேர்க்கை செவ்வாய் ராகு சேர்க்கை. செவ்வாய் ராகு யாருக்கெல்லாம் சேர்ந்துருக்கோ அவங்களுக்கு பிளட்டு சார்ந்த பிரச்சனைகளை தொந்தரவுகளை கொடுக்கும். அடிக்கடி எலும்பு முறிவு ஏற்படுறது, விபத்துக்களை அடிக்கடி சந்திக்கக்கூடிய அமைப்பு அவங்களுக்கெல்லாம் அந்த செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கும். அவங்க இடம் வாங்கக்கூடிய இடத்துல பாம்பு புற்று, பக்கத்தில் வந்து அம்மன் சார்ந்த கோவில்கள், சர்ப்பம் தொடர்புடைய விஷயங்கள் அவங்க பக்கத்திலே அருகாமையிலும் இருக்கும். செவ்வாய் ராகு இருக்கிறவங்களுக்கு பல்லு ஜிக்ஸாக்காக இருக்கும். பல்லு வந்து பார்த்திங்கன்னா எத்து பல்லாக இருக்கிறது, முன்னாடி இருக்கிறது, பல் வரிசைகளில் முரண்பாடு இருக்கக்கூடிய அமைப்பு பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் ராகு யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் செவ்வாய் ராகு சேர்ந்திருக்கோ அவங்களுக்கெல்லாம் இந்த பல் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவுகள் கொடுக்கும். கிளிப்பு மாட்டுறாங்க இல்லையா, பல் சிகிச்சை பண்ணி இந்த கிளிப்பு போடக்கூடிய அமைப்பு எல்லாருமே இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை உள்ளவங்க தான். அடுத்து புதனோட குரு சேர்ந்திருந்தா இது நல்ல சேர்க்கை. புதன் குரு சேர்க்கைங்கிறது வித்யா யோகத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு. இவங்களுக்கு கல்வியில் மிகப்பெரிய அளவில் நாட்டம் இருக்கும். இயற்கையாகவே உங்களுக்கு சரஸ்வதி கடாட்சம், எல்லாருக்கும் எப்படி லக்ஷ்மி கடாட்சம் இருக்கோ அதே போல் சரஸ்வதி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு புதன் சேர்க்கை. இது வந்து பார்த்திங்கன்னா படித்த கல்விக்கு சிறப்பான வேலை, அதே போல் நல்ல குழந்தைகள், புத்தி கூர்மையுடைய குழந்தைகள் இதெல்லாம் பிறக்கக்கூடிய அமைப்பு. இறைவனோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உண்டு. எழுத்து பணி, அதே போல் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஆர்டிக்கல் எழுதுறது, புத்தகங்கள் வெளியிடுவது, இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி ஆன்மீகம் சார்ந்த சொற்பொழிவு பண்ணக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு புதன் சேர்க்கை, புதன் குரு சேர்க்கை அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அப்போ இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே வித்யா யோகம் உண்டு. அதே போல் நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய கிரக சேர்க்கை அப்படின்னா செவ்வாய் கேது. செவ்வாய் அப்படின்னா இடம். அப்போ ஒரு இடம் வாங்குறதுல தொந்தரவுகளை கொடுக்கிற அமைப்பு என்ன விஷயமா அவங்க ஜாதகத்தில் இடம் வாங்குறாங்க, அதில் கண்டினியூவாக பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கேது சேர்க்கை அவங்க ஜாதகத்தில் இருக்கும். அதே போல் ஹெல்த்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டி வருது இல்லையா, உடம்புல வந்து கட்டிகள் வரக்கூடிய அமைப்பு, பிளட்டு வந்து பியூரிஃபிகேஷன் இல்லாத அமைப்பு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் கேது சேர்க்கை இருக்கும். செவ்வாய் கேது சேர்க்கை இருக்கக்கூடியவங்களுக்கு பல்லில் குழி விழும். அதே ஜாதகத்தில் சுக்கிரன் கேது இருக்கிறவங்களுக்கு கன்னத்தில் குழி விழும். ராகு சுக்கிரன் சேர்க்கை இருக்குது. அப்போ சுக்கிரன் ராகு, ராகு சுக்கிரன் சேர்க்கை அப்படின்னா அவங்களுக்கு பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் முகத்தில் வந்து பிம்பிள்ஸ் வந்து தழும்பாக மாறக்கூடிய அமைப்பு எல்லாருக்குமே இந்த சுக்கிரன் சேர்க்கை இருக்கும். அதே போல் அவங்களுக்கு சுக்கிரன் கேது சேர்ந்ததுன்னா கன்னத்தில் குழி விழும். அதே போல் இந்த சுக்கிரன் ராகு தான் கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள், வயிற்றுல நீர்க்கட்டிகள் வர்றது, அதே போல் அப்பண்டிஸ் பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கொண்டு வர்றது இந்த பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரனோட ராகு சேரக்கூடிய அமைப்பு தான். சுக்கிரன் ராகு சேர்க்கை பொதுவாகவே என்ன மாதிரி டிசீஸ் எல்லாம் ஏற்படுத்தும் அப்படின்னா அவங்களுக்கு கழிவு உறுப்பு போகிற இடத்துல பிரச்சனைகள் கொடுக்குறது, யூரினரி ட்ராக்ல இன்ஃபெக்ஷன் ஏற்படுத்துறது, இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கைக்கு இயற்கையாகவே உண்டு. கிரக சேர்க்கையில் நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது சூரியன் சுக்கிரன் புதன். அப்போ சுக்கிரன் புதன் சேர்ந்திருந்தாலே இயற்கையாகவே நம்ம அதை வந்து மதன கோபால யோகம்னு சொல்கிறோம். அதோட சூரியன் சேர்ந்துருக்கு அப்படின்னா உங்கள் மனைவி அதிகாரம் மிக்கக்கூடியவராக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே போல் ஆடம்பரமாக வசதியான வா வீட்டிலேருந்து வந்த பெண்ணாக இருப்பாங்க. இல்லை மாமனார் அரசு அதிகாரியாக இருக்கக்கூடிய அமைப்புலையும் அரசியல் தொடர்புடைய விஷயத்துலையும் இருக்கக்கூடிய அமைப்பை இதை செஞ்சு கொடுக்கும். இதில் என்ன ஒரு டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னா மனைவி யாருக்கும் எளிதில் அடிபணிய மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இயற்கையாகவே சூரியன் ராஜ கிரகம், ஃப்ளெக்சிபிலிட்டி கிடையாது. அதாவது எப்படின்னா ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், நான் உனக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுறேன், நீ எனக்கு ரெஸ்பெக்ட் பண்ணணும், இல்லை நான் இப்படி தான் இருப்பேன்னு அந்த விஷயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த சூரியன் தான். சூரியன் சுக்கிரன் புதன் சேர்க்கை உள்ள உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே மனைவியால் யோகம் உண்டு. ஆ திருமணத்துக்கு பிறகு இவங்க லைஃப் ஆணாக இருந்தால் அவங்க லைஃப் மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் மிகப்பெரிய வீ புகுது போ அதாவது ஒரு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அந்த வீட்டை அதிகாரம் பண்ணி கட்டி காப்பாற்றக்கூடிய தன்மை இந்த கிரக சேர்க்கைக்கு உண்டு.